2021ல என்ன ஆச்சுன்னா, நிறைய schools in Nagpur, not only Nagpur, எல்லாம் ஆல் ஓவர் இந்தியா. நம்மளுக்கு தெரியும், பேரண்ட்ஸ்லாம் சண்டை போட்டுட்டு இருந்தா ஃபீஸ்க்கு வேண்டி, நாங்க ஃபீஸ் கொடுக்க மாட்டோம், அது பண்ண மாட்டோம். அண்ட் என்னோட மேனேஜ்மெண்ட்டும் அதில் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா, இல்லை நாங்க பண்ண மாட்டோம். அண்ட் நான் தான் அதுல சாண்ட்விச்சா ஆயிட்டு. ஸோ என்ன பண்ணணும், லிட்ரலி டெய்லி என்ன பானு மேம் கால் பண்ணுவேன், Banu ma'am please help, Chitra ma'am please help. Banu ma'am என்று சொன்னா, நீங்க இது பண்ணணும், ஆரா கிளீனிங் பண்ணுங்க, ஃபார்கிவ்னஸ் பண்ணுங்க. நான் நம்பிக்கையா அதெல்லாம் படிச்சுட்டு. ஜனவரி 2022 சார் சென்னைக்கு வந்தார், நானும் சென்னைக்கு வந்தேன். அண்ட் சாரோட ஓரா, சார் பேசிண்டே இருக்கா, என்ன பேசுறார், அதுல இருந்து நம்மளுக்கு என்ன வேணுமோ அது நம்ம எடுத்துட்டா எனக்கு நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு. நான் வீடு வாங்கியிருக்கேன், பியாண்ட் my imagination, ஒரு பெரிய வீடு வாங்கியிருக்கேன். நான் ஸ்கூல் சேஞ்ச் பண்ணேன், வேற நல்ல பெரிய ஸ்கூல்ல வந்திருக்கேன். எல்லாம் இப்போ என்னோட புள்ளையோடும் கல்யாணத்துக்கு வேண்டி புள்ளையும் சொல்லியாச்சு, ஓகே மேம் அம்மா நீ பொண்ணு பாரு. பஸ் நான் எல்லாம் அந்த டிவைன் சொல்லிடுறேன், இந்த ப்ராப்ளம் இருக்கு, நீங்க என்ன பண்றீங்களோ அந்த magic wand early in the morning நான் மிஸ் பண்ணறது இல்லை, பேட் யோகாவும் நான் மிஸ் பண்ணறது இல்லை, உங்களோட நைட் பிளெஸிங்கும் நான் மிஸ் பண்ணறது இல்லை. நான் அதை அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கேன், பூரா நம்பிக்கை வச்சுட்டு அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் நான் என்னோடலே சேஞ்ச் பார்த்துட்டு இருக்கேன். இல்லைன்னா பின்னாடி என்ன ஆயிட்டு இருந்தது, கொஞ்சம் சேஞ்ச் ஆனா கொஞ்சம் ஆங்ஸைட்டி லெவல் இன்க்ரீஸ் ஆயிடும். ஆனா இப்போ நோ, இந்த ப்ராப்ளம் இருக்கு, பின்னாடி அந்த ப்ராப்ளம் அக்செப்ட் பண்ணுங்க, அப்சர்வ் பண்ணி அதை அக்செப்ட் பண்ணுங்க. நான் சார் ஒரு வார்த்தை சொல்றேன், இப்போ நம்ம எல்லாம் பிளெஸிங் ஆகிறதுக்கு அப்புறம் gratitude, thank you thank you thank you. நான் அந்த கிராட்டிடியூட் டெய்லி பண்றேன், டெய்லி பண்றேன். சார் சொல்றார், நேச்சர் பீயிங்ஸ், நேச்சருக்கு நம்ம நேச்சர், நான் மதர் எர்த்துக்கும் டெய்லி நான் ப்ரேயர் பண்றேன். சன் பிராணாக்கும் நம்ம மார்னிங் பிளெஸிங்லேயே ஆயிடுறோம். நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் என்ன இதெல்லாம் என்ன, We are only worried about our self. நம்ம எத்தனை செல்ஃபிஷ், நம்ம ஒன்லி எனக்கு எனக்கு எனக்கு. Banu ma'am, you will be very happy to know, இப்போ நிறைய participants from Akola, from Amravati, இவாலாம் means 4 மணிக்கூர் 5 மணிக்கூர் ஃப்ரம் நாக்பூர், அவெல்லாம் கால் பண்றா எனக்கு. அண்ட் they tell me, ஒரு லேடி இருக்கா, அவ என்கிட்ட சொல்றா, மேடம் உங்க ஃபேஸ் பார்த்தாதான் எனக்கு இதா இருக்கு, பீஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ நான் அந்த மேடம்கிட்ட சொன்னேன், ப்ளீஸ் இத்தனை டிபெண்ட் ஆகாதீங்க என் மேல, you have to be depend on yourself. இப்போ அவ வாரத்துல 2 தாட்டி என்னை ஆடியோ கால் பண்றா, என்ன இருந்தா கேட்டுக்கிறா. அண்ட் நம்ம இந்த ரொம்ப நல்லது இது, நம்ம PVHல we can identify நம்மளுக்கு என்ன நெகட்டிவ் எனர்ஜி வருதா, அந்த negative energy cannot be identified in any other modalities. வேற எந்த மொடாலிட்டிலையும் நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியாது. நம்மளுக்கு உடம்பு சரியா இல்லையா, 6 மணிக்கூர்ல நீங்க ஆரா கிளீனிங் பண்ணிட்டு இருங்கோ, you will see the difference. நீங்க அந்த சாங் போடுங்க, சோல் எலிவேஷன் சாங் போடுங்க வீட்டுல, you will see the difference. Every room நீங்க கிளீனிங் பண்ணுங்க, ஆரா கிளீனிங் பண்ணுங்க. நோ, உங்க வீட்டுல யாரு வரா அவாலாம் சொல்லுவா, உங்க வீட்டுல எத்தனை அமைதியா இருக்கு. அண்ட் எல்லாம் நான் என்ன சொல்றேன் அதுல ஒரு லைனும் போயில்லை. முன்னாடி அரே சர்ட் எது கேட்கணும், சர்ட் எது கேட்கணும். ஆனா இப்போ 4 தாட்டியா இல்ல சர்ட் ஒண்ணுமே கேட்க வேண்டாம். சார் என்ன செஷன் எடுத்துக்கிறாலோ அந்த செஷன்லயே நம்ம ஐடென்டிஃபை பண்ணி நம்மளோட என்ன ப்ரோஸோ கான்ஸோ அதை ஐடென்டிஃபை பண்ணி நம்ம அந்த பாத் எடுத்துக்கலாம். நம்ம ஃபுட் டயட் அது மேலேயும் நம்ம இது பண்ணணும். ஃபுட் டயட் மேலேயும் படிப்பு சொல்லி கொடுக்குறேன் 10th கிரேடுக்கு. அண்ட் இந்த PVHல வந்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு நம்ம முன்னாடி யார் நின்னுட்டு இருக்காளோ யார் பேசுறாளோ அந்த எனர்ஜி நம்மளுக்கு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு வருது, ஃபீல் பண்ண முடியறது. இப்போ லைக் என்னோட உடம்பு சரியா இல்லைன்னா நான் அது 2-3 தாட்டி அதை படிப்பேன். நீங்க சொல்லியிருக்கேன் ஓரா கிளீனிங் பண்ணுங்க மேடம், ஜாஸ்தி ஓரா கிளீனிங் பண்ணுங்க. எஸ், நம்ம சிம்பிளா அது பானுமதி மேம் சொல்வா, நம்ம கண்ணு திருஷ்டி படும் நம்ம மேல. அதே மாதிரி அந்த குச்சி will help us to do aura cleaning. நான் ஓரா கிளீனிங் என்னோட ஹஸ்பண்ட்க்கு பண்றேன், என்னோட சன்க்கு பண்றேன்.
Though they do not follow, ஆனா அவெல்லாம் என்னை ஸ்டாப் பண்ணறது இல்லை நீ பண்ணாதேன்னு. That is அவளுக்கு என்ன சேஞ்ச் தெரியறது, அதுக்கு வேண்டி they have allowed me to pvh. வரதுக்கு அப்புறம் ஒரு அமைதி வந்திருக்கு. என்ன ப்ராப்ளம் இருந்தா ஓகே. என்கிட்ட பானுமதி மேம் சொல்லியிருக்கா, நான் இப்போ முன்னாடி முன்னாடி இருந்தேன், இந்த ஸ்கூல் சேஞ்ச் பண்ணேன், ரெண்டு கேரக்டர் இருந்தா பூஜாவும் மாலாவும். I used to trouble Bhanumathi ma'am.
<laughs>
Bhanumathi ma'am அவ இன்னைக்கு எப்படி பண்ணிருக்கா, அவ எப்படி பண்ணிருக்கா. பானுமதி மேம் சொல்வா, இன்னைக்கு பூஜா மாலானா நாளைக்கு வேற யாரோ வருவா. சோ நீங்க எப்படி பண்ணுவீங்க, நீங்க ஸ்ட்ராங் ஆகணும், நீங்க ஸ்ட்ராங் ஆகணும். அந்த ஸ்ட்ரென்த் எனக்கு வந்திருக்கு to handle any obstacle. Yes, problem வரும், ஆனா அந்த ப்ராப்ளமோட சொல்யூஷனும் உங்களுக்கு வரும். அதுக்கு வேண்டி அத்தனை அமைதியா இருக்கேன் நான். அது பண்ணி பண்ணி மேம் நம்மளுக்கே அது ஒரு என்லைட்மெண்ட் வருது. அந்த ஐ ஆம் லைட் இல்லையா, I am light, glowing light, radiating light, intensified light, அதெல்லாம் படிச்சா முன்னாடி இட் எல்லாம் மண்டைக்கு மேலேருந்து போயிட்டு இருந்தது.
ஆ. ஆ.
15 days, 1 month, slowly slowly நம்ம அந்த டெப்த்ல போனா நம்மளுக்கு தெரியும்.
ம்.
ஆனா சிவா சார் வந்தார் பாருங்க பிப்ரவரிக்கு, சொன்னா இந்த தாட்டியும் மேடம் ஸ்ரீநிதி மேடம் கிட்ட சொல்ல போறேன், ஒரு சண்டே வைங்க, சண்டே வரட்டும் சார், என்னோட எல்லா 100 டீச்சரும் வருவாங்க.
ஆ. ஆ. ஆ.
போன தாட்டி 20 டீச்சர் வந்தா, ஸ்கூல்ல இருந்தா லீவ் அன்னைக்கு இருந்தா எல்லா டீச்சரும் வருவாங்க.
ஆ. எல்லாரும் வந்து
பெஸ்ட் பார்ட் is இதுல காசு இல்லை. நம்ம வாண்டுக்கு வேண்டி ஒயிட் வாண்ட் எல்லாருக்கும் கிடைக்கிறது, எல்லாருக்கும் அஃபர்மேஷன் கிடைக்கிறது.
கிடைக்கிறதா?
பட் I should say, நம்ம காசு எங்கேயும் செலவழிக்கிறோம், நம்ம வேஸ்ட் பண்றோம்.
ஆமா.
ஆனா ஒரு அஃபர்மேஷன் புக் வாங்குறதுக்கு, ஒரு போர்ட்டல் வாங்குறதுக்கு, ஒரு வாண்ட் வாங்குறதுக்கு நம்ம ரொம்ப திங்க் பண்றோம்.
திங்க் பண்றோம். ஆமா.
These are all our tools: book, portal and wand.
அவ்வளவுதான்.
Ladies, pink wand, gents, purple wand.
அவ்வளவுதான். Enough.
Bus, இந்த மூணு சீஸும் வச்சா நம்மளுக்கு வேண்டி, அண்ட் பேட்ச், ஒன் பேட்ச் வச்சு. நான் இப்போ ஒரு சண்டே, சாட்டர்டேவும் மேடம் எனக்கு ஒரு பெரிய ஒர்க் ஷாப் இருந்தது, சண்டேக்கும் எனக்கு ஒரு பெரிய ஒர்க் ஷாப் இருந்தது ரொம்ப வருஷம் முன்னாடி.
அவ்வளவுதான். ஆ. ம். ம்.
இன்னைக்கு நான் சண்டே அன்னைக்கு நான் அங்கே போனேன். உனக்கு இத்தனை ரெஸ்பெக்ட், இத்தனை எல்லாரும் என்னோட பேசிட்டு இருக்கா. Really I had tears in my eyes. அம்மா என்ன பண்ணிட்டு இருந்தா, சப்போஸ் பானு மேம் என்ன சீண்டினா I would have got angry. கோவத்துல என்ன சொல்லிடுவேன் பானு மேம், ஒரு எக்ஸாம்பிள். பட் ஆனா இப்போ எனக்கு தெரியும் பானு மேம் என்ன சீண்டுறா, I don't need to lose my temper. அமைதியா ஆறாமா இது ஆளா நம்மளுக்கு ரஷ் பண்ண வேண்டாம். ஒரு செஷன் எடுத்துட்டு இருக்கேன் நாக்பூர் குரூப்ல. நாக்பூர் குரூப்ல நிறைய பேரும் ஜாயின் ஆயிருக்கான். அதுல போட்டு கால் பண்ணி கேட்கறேன், இந்த ப்ராப்ளம் என்ன பண்றது சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. சோ நான் சொன்னேன், நான் சொல்ல மாட்டேன், நீங்களே மேஜிக் வாண்ட் வைங்கோ, நீங்களே மேஜிக் வாண்ட பேசுங்கோ. மேஜிக் வாண்ட் என்ன சொல்றான், magic wand is saying what to you, identify that. நம்ம ப்ராப்ளம்ஸ் வழியில இல்ல, நம்ம ப்ராப்ளம்ஸ் நமக்குள்ள இருக்கு, நம்ம சொல்யூஷனும் நமக்குள்ள இருக்கு. எனர்ஜி லெவல் எந்த தமிழ் குரூப்ல இருக்கு, அந்த energy level can not be found in any other குரூப்ல. நீங்க கன்வின்ஸ், நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்க, அதுக்கு வேண்டி நீங்க சொல்றீங்க, அது கன்வின்சிங்கா இருக்கு.
ஓ
Yes, Banu ma'am has faced this thing. நீங்க இத்தனை டெஸ்டிமோனி நான் இப்போ பண்ணிருக்கேன். நான் 2021 21, 22, 23, 24, 25, எனக்கும் 5 வருஷம் ஆயிடுச்சு pvh.
எஸ்
எஸ், ஸோ இப்போ கன்வின்ஸ் பண்ணி சொல்றேன், எஸ் இது பண்ணுங்கோ, இது பண்ணுங்கோ, இப்படி பண்ணுங்கோ. அண்ட் ஒரு ப்ரோக்ராம்னா அதுக்கு பின்னாடி இத்தனை ப்ரிப்பரேஷன் பண்ணணும், அது எனக்கு தெரியும். நீங்களா ஆர்கனைசர் ஆகி நீங்க சித்ரா மேம் நிறைய பேர், you all don't even take a single paisa from anybody. Give 200 கொடுங்கோ, 300 கொடுங்கோ, somehow or the other. அந்த சாரோட எனர்ஜி, சிவா சாரோட எனர்ஜி that எல்லாருமே அதுல கலந்து சம் ஸ்பான்சர்ஸ் வந்து அந்த ப்ரோக்ராம் ஹிட் ஆயிடுச்சு. This is not a normal thing.
Yes.
Beyond that level நான் இப்போ I can think. So இப்போ இந்த சின்ன சின்ன கோவம் படுறது, ஈர்ஷா, ஜெலசி, நோ, இப்போ அதெல்லாம் இல்லை. Wise, be it family wise, எல்லாத்துலயும் I am happy. Art of Dying class பார்த்ததுக்கு அப்புறம் I also prepared myself. Okay, today X will be there, tomorrow X will not be there. சாரோட அப்பாவோட அந்த ஜேர்னி, Yes, அதுலேருந்து I could get lot of things. Brahmin family.
Okay.
அந்த தமிழும் இந்த குரூப்ல வந்து I can speak Tamil very well.
Yes madam, yes.
நீங்க பேசுவீங்க. நான் என்னோட சாட்டர்டேவும் Sunday I had two workshops. So நான் இப்போ ஃப்ரீ ஆயிட்டேன், நான் பேசுவேன்.
Okay okay.
One important thing, believe in yourself, believe in pvh. நம்பிக்கை வச்சு அதை பண்ணுங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க. நீங்களே பார்ப்பீங்க அந்த டிஃப்ரென்ஸ், நீங்களே பார்ப்பீங்க. But yes, book, portal and wand. Affirmation book, portal and wand should be there, and a batch. Two matlab at the 21 August 22 I decided நான் அந்த ஸ்கூல் விட்டுடுவேன், இன்னும் வேற ஸ்கூல் ஜாயின் பண்ணுவேன். நான் இப்போ வேற ஸ்கூல்ல இருக்கேன்.
Very good.
School விட்டுட்டு 13 வருஷம் நான் அந்த ஸ்கூலுக்கு கொடுத்தேன். அந்த ஸ்கூல்ல முன்னாடி நான் அப்போ ஜாயின் பண்ண 230 ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருந்தா. 2019ல அதுல 2230 ஸ்டூடெண்ட்ஸ் ஆனா. எஸ், அண்ட் So நான் நல்லதா without fighting I separated myself from that management.
Super.
That is because of Chitra ma'am and Bhanumati.
Yes, all of us.
உண்மைதான், உண்மைதான் ma'am.
I have troubled them like anything.
உண்மைதான் madam.
And Chandrakala madam also. நான் அந்த மேம்க்கும் கால் பண்ணி கேட்டுட்டு இருந்தேன், மேம் இப்படி ஆயிட்டு இருக்கு, இது சரியா இல்லையா? Means I thought these people will only solve my problem. That was the thought process. Ki Bhanumathi ma'am தான் என்னோட ப்ராப்ளம் சால்வ் பண்ணுவா, சித்ரா மேம் தான் என்னோட சால்வ் பண்ணுவா ப்ராப்ளம். ஆனா இதுக்குள்ள போய் போய் நான் தான் என்னோட ப்ராப்ளம் சால்வ் பண்ணேன். They will guide me. அவள மென்டர்ஷிப் பண்ணுவா. They will only show me the way, but it is I who has to handle my issues. என்னோட pvh journey, I am enjoying it, I am liking it. And also when நான் அப்போ ஆரும் எனக்கு எப்படி ட்ரபிள் பண்றா, எனக்கு கேட்கறா, not I will not see the word trouble. When people are started calling me and asking me, now my this thing has changed.
Tamil, Tamil.
My என்கிட்ட லேடிஸ்லாம் கால் பண்ணி என்கிட்ட கேக்குறா என்னோட இந்த ப்ராப்ளம். ஒரு லேடி இருந்தா மேம், போன வாரம் தான் ராத்திரி 10:30 மணிக்கு கால் பண்ணா. அண்ட் she எனக்கு என்ன ஆயிட்டு இருக்கு, எனக்கு என்ன ஆயிட்டு இருக்கு, அவ ஹிந்தில எப்படி சொல்லிட்டு இருந்தா. So I made her relax. நான் சொன்னேன் பிரீத் இன் பண்ணுங்கோ, பிரீத் அவுட் பண்ணுங்கோ, நம்ம நாஸ்ட்ரில் இன் அண்ட் அவுட் அது பண்ணேன். சொன்னேன் ரிலாக்ஸ் பண்ணுங்கோ, ஒண்ணுமே இல்லை உங்களுக்கு, don't worry.
And she felt better and she said, then I will call you later. So you feel nice that நானும் able to help somebody. ரெண்டு தாட்டி படிக்கிறேன் with the group only, in the morning and at night. ஈவினிங்ல ஒரு தாட்டி, சம்டைம்ஸ் ஒரு தாட்டி படிப்பேன், இல்லைன்னா அந்த சாங் போட்டுடுவேன்.
Elevation song.
I am not this physical body. I am that I am. I am not this wrong emotion. அதெல்லாம் இப்போ எல்லாம் இதாயிடுது, லேர்ன் ஆயிடுது, மெமரியில வந்துடுது. I forgive and forget, I forgive and forget. So suppose என்ன ஒரு டீச்சர் என்ன பண்ணா, நான் ஜஸ்ட் சொல்லிடுறேன், I forgive Kishori and forget. I forgive Kishori and forget. God bless her with love. One more thing, இப்போ எங்க ஸ்கூல்ல, எங்க நாக்பூர்ல ரொம்ப மழை பெஞ்சுது. எங்க ஸ்கூல் லோ லைங் ஏரியா, அங்க பூரா ஒரு குளம் மாதிரி பூரா தண்ணி ரொம்பிடுச்சு எங்க ஸ்கூல்ல. And you won't believe, parents என்னோட சண்டை படல.
ஆ
பேரண்ட்ஸ் வந்து சொன்னா, மேடம் இங்க போகணும் சொல்லுங்க, நாங்க உங்களோட இருக்கோம், நீங்க ஒரு லேடி என்ன என்ன பண்ணுவேன், நாங்க உங்க சப்போர்ட்ல இருக்கோம்.
பாத்தீங்களா?
யாரும் வந்தா மேம், எனக்கு யாரும் வந்தா அவெல்லாம் என்ன சொல்றா எனக்கு தெரியாது. இது சொல்றேன், உங்க கிட்டக்கு வந்தா எங்களுக்கு ஒரு எனர்ஜி லெவல், ஒரு வைப்ரேஷன் வருதுங்கிறா.